நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை வந்து பார்ப்போங்க. குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க. ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில், அதாவது மே மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பெயர்ச்சி ஆகுறாருங்க. இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க. இது வரைக்கும் மேஷத்துல இருந்த குரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போறாருங்க. மேஷம் அப்படின்னா காலபுருஷனுக்கு முதலாம் வீடுங்க. ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு அப்படின்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பண காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்துல இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரங்களுக்குமே மணி ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பா ஒரு சில ராசிகள், அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பரா இருக்குங்க. குருவானவர் ரிஷபத்துல இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கன்னியையும், தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கறாருங்க. இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் ஏழரை சனியில ரொம்ப அஷ்டம சனியில பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்துல வர்ற குரு ரொம்பவே சூப்பரா இருப்பாருங்க. இப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுதுங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையா பார்ப்போம். மேச ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது வரைக்கும் உங்களோட ராசியிலேயே, அதாவது ஜென்ம குருவா உங்க ராசியில இருந்தாருங்க. இப்ப உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துக்கு வராருங்க. ஜென்ம குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருப்பாருங்க. சின்ன சின்ன நெருக்கடி, நம்ம செய்யாத தப்புக்கு ஒரு கெட்ட பேரு, அவமானம், அதே மாதிரி முடிவெடுக்க முடியாம திணறது, அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு போறது, அவங்களும் சரியா சொல்லாம ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்ல இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பிபி, சுகர், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து நிறைய இருந்திருக்குங்க. தற்பொழுது அந்த நிலை உங்களுக்கு முற்றிலுமாக படிப்படியாக குறைஞ்சி ஒரு நல்ல காலம் உங்களுக்கு பிறக்க போகுதுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தா, அதாவது இரண்டாம் இடத்துக்கு வர்றார். இது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான அமைப்புங்க. தனம், வாக்கு, குடும்பம் ஸ்தானத்துக்கு குரு வர்றது ரொம்பவே சிறப்பு.
அது ரெண்டாம் இடம் அப்படின்னா ரிஷபம். ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடுங்க. சுக்கிரனும் பணத்துக்கு காரகன், அதே மாதிரி குருவும் பணத்துக்கு காரகன். குரு வந்து பெரும் பணம், சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறு பணம். குரு வந்துட்டு உங்களுக்கு பெரும் பணத்தை இரண்டாம் இடத்துல இருந்து இந்த சமயத்துல கொடுக்க போறாருங்க. நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையில இருந்தவங்க கடன் தீர்ந்து வெளியே வர போறீங்க. உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் நட்பு கிரகம். அதனால உங்கள் ராசிக்கு இவர் கட்டாயம் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய போறாருங்க. நிறைய உங்களுக்கு சுபகாரிய தடைகள் இருந்துட்டு வந்துச்சுங்க. அந்த சுபகாரிய தடைகள் எல்லாமே இப்ப வந்து உங்களுக்கு இந்த மே மாதம் ஒன்னாம் தேதியில இருந்து நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம குருவோட பார்வை இரண்டாம் இடத்துல இரண்டாம் இடத்துல இருந்து குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பத்தாம் இடங்கள்ல பார்க்க போகுதுங்க. இந்த குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் உங்க சொல்லுக்கு ஒரு மரியாதை கிடைக்கலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்ப உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்குங்க. நீங்களும் அந்த மாதிரி யோசிச்சு தெளிவா பேச ஆரம்பிப்பீங்க. ஆறாம் இடத்தை வந்து குரு பாக்குறனால ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆறாம் இடம் கடன் நோய் எதிரிக்கான ஸ்தானம். இது நாள் வரைக்கும் கடன் பிரச்சனையினால அல்லல் பட்டுட்டு இருந்த இந்த மேசராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் தீர்றதுக்கான ஒரு அமைப்புங்க. நிறைய. ஏன்னா உங்களுக்கு பண வரவு வரும், பண வரவு மூலியமாக கடன் அடைப்பீங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளோ நாள் அதிக வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் லோன் குறிக்கக்கூடிய இடம்ங்க. ஒரு லோன் கிடைச்சு குறைஞ்ச வட்டிக்கு உங்களுக்கு பணம் கிடைச்சி அதிக வட்டி வாங்கியிருந்த இடத்துக்கு அந்த பணத்தை கொடுத்துருவீங்க. அப்ப உங்களுக்கு வட்டி கட்டுற பளு வந்து குறையுங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்புங்க. அது மட்டும் இல்லாம கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு உங்களுக்கு நாம பண்ணாத தப்புக்கு ஒரு கோர்ட்டு ஏறிட்டு இருக்கோங்க, ரொம்ப வருஷமா இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு தற்பொழுது ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்களுக்கு குருவோட பார்வையால இந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அதே மாதிரி குறைந்த குறைந்த வட்டிக்கு பணம் கிடைச்சி தொழில் ரீதியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆறாம் இடம் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். உத்தியோகத்துல நீண்ட நாளா எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு கட்டாயம் உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குங்க. நீங்க கேட்ட ஒரு விரும்பிய இடம் மாறுதல் கிடைக்கும். குறிப்பாக அதாவது கம்ப்யூட்டர் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க ஆன்சைட்டுக்காக, அதாவது வெளிநாட்டு வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்துல வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியதுங்க. உங்களோட வாழ்க்கை துணைக்கு இது ரெண்டாவது ஸ்தானமாகவும் வந்து வருங்க. அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான அற்புதமான அமைப்பா இந்த குரு பெயர்ச்சி இருக்க போது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பண வரவு, உங்கள் வாழ்க்கை துணைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலை கிடைக்கிறது, அவங்க ரொம்ப நாளா கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு இந்த சமயத்துல ஒரு உத்தியோகம் கிடைச்சு அவங்க மூலியமா உங்களுக்கு வந்து பணவரவு வர்றதுக்கு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம லோன், வீடு கட்டுறதுக்கான லோன் கிடைச்சி உங்களுக்கு அதன் மூலியமாக வீடு வாங்குறது, சொத்து வாங்குறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு போறதுக்கான அமைப்பு, ரொம்ப நாளா வெளிநாட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வெளிநாடு போறதுக்கான யோகம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பாக்குறாருங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறது ரொம்பவே அருமையான விஷயங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கல. அதே மாதிரி உங்கள் உயர் அதிகாரிகளும் உங்களை வந்து சரியாக புரிஞ்சுக்காம ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே போயிட்டு இருந்துச்சு. எதுக்குடா வேலைக்கு போகணும், ஒரு நாள் எந்திரிச்சா எதுக்குடா இந்த நாள் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த நிலைமை வந்து உங்களுக்கு மாறப்போகுதுங்க. கட்டாயம் உங்களோட திறமைய உங்கள் உயர் அதிகாரிகள் புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு அதனால சூப்பராக இருக்க போகுதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் உங்கள் தொழிலில் இருந்து வந்த போராட்டங்கள் நீங்க போகுது. உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். அந்த பணவரவின் மூலியமாக உங்கள் தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெளிநாட்டில் போய் இன்னும் நாங்கள் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த தொழில் ஸ்தானம் குரு பார்வைப்படுறனால உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள், அதிலிருந்து வந்த வில்லங்கங்கள் எல்லாமே தீரத்துக்கான யோகம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. திருமணத்துக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, கடன் தீர, சொத்துக்கள் வாங்க என அனைத்து விஷயங்களிலும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனாவது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்னும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை சாதகமாக மாத்திக்கிறதுக்கான பரிகாரம் அப்படின்னா வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடும் வந்து கொள்ளு தானம் பண்றதும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, அஸ்தங்கதம் ஆயிட்டாரா, வக்ரமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, ஒன்னாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல இருக்காரா, கேந்திரஸ்தானங்கள்ல இருக்காரா அப்படின்னு பார்த்தாதான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசா பர்ஃபெக்டா அமையுங்க. உங்க ஜாதகத்துல வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்க டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரொடக்ஷனை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.